எதிரான யோசனை அதமாக்கி நீர் உந்தனின் யோசனை நிறைவேற்றி நீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்தி மூன்று இறைவார்த்தை ஒன்று. உண்மையாகவே இஸ்ரேலருக்கு கடவுள் எவ்வளவு நல்லவர், தூய உள்ளத்தோருக்கு ஆண்டவர் எவ்வளவோ நல்லவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவன் நம்முடைய வாழ்வில் நல்லவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நாம் எத்துணை தீயவர்களாய் இருந்தாலும் தீமையானதை செய்தாலும் இறைவன் நம்மிடத்தில் நல்லவராய் செயல்படுகின்றார். நம்முடைய தீமைக்கு ஏற்றவாறு அவர் நம்மை நடத்துவது கிடையாது. அவர் நல்லவர், நன்மையே உருவானவர். அவரிடத்திலிருந்து ஒரு நாளும் நமக்கு தீமை வராது. அப்பேற்பட்ட நல்லவரின் பிள்ளைகளாய் இருக்கும்போது நாம் மட்டும் ஏன் தீமையானதை செய்ய வேண்டும்? தீமை செய்வதை விட்டுவிட்டு இறைவன் சொல்லிக் கொடுத்த நன்மையானதை செய்வோம். ஆமேன். God bless you.